கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்தியில் பிரதமர் narendra modi தலைமையிலான பாஜக அரசு பொறுப்பேற்றது முதல் மக்கள் நலத்திட்டம், வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பு பணிகள் மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. புதிய சாலைகள், பாலங்கள், ரயில்வே பாதை, விமான நிலையங்கள் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஐம்பத்தி மூன்றாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகள் போடப்பட்டுள்ளன. நெடுஞ்சாலை கட்டுமானத்தின் வேகம் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தில் பனிரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டராக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரை உயர்ந்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் இருபத்தி ஏழு கிரீன்ஃபீல்டு விரைவு சாலைகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. மெட்ரோ ரயில்களின் நீளம் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டரிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எட்நூத்தி அறுபது கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமான சென்னா பாலம் முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஜம்முவில் இருந்து பாரிமுலா வரையிலான பாதையுடன் இந்த பாலம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடல் சுரங்கப்பாதை பத்தாயிரம் அடிக்கு மேல் உள்ள உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை மத்திய அரசின் மற்றொரு மைல்கல். ஆசியாவின் மிக நீளமான ஜோஜிலா சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. லடாக்கில் உள்ள பனிப்பாறைகள் வழியாக உலகின் முதல் மோட்டார் சாலை ஹிமாக் மற்றொரு சாதனை என்றே கூறலாம். போகிபில் பாலம் ஆசியாவின் இரண்டாவது நீளமான ரயில் சாலை பாலமாகும். மேலும் நிலநடுக்கங்களை தாங்கக்கூடிய முழுவதுமாக வெல்டிங் செய்யப்பட்ட ஹெக் கிரானைட் ஆதரவு கற்றைகளை கொண்ட இந்தியாவின் முதல் பாலம் என்ற பெருமையையும் கொண்டுள்ளது. சாலை போக்குவரத்து இந்தியாவின் மொத்த பயணிகள் போக்குவரத்தில் எண்பத்தி ஏழு சதவீதம் ஆகும். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்து அபரிமிதமான வளர்ச்சி அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கில் மொத்த உள்நாட்டு பயணிகளின் எண்ணிக்கை அறுபது மில்லியனாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நூத்தி நாற்பத்தி மூன்று மில்லியனாக உயர்ந்துள்ளது. அதே காலகட்டத்தில் சர்வதேச பயணிகள் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று மில்லியனிலிருந்து அறுபத்தி நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளது.